அனைத்து உலக மக்கள் அனைவருக்கும் அடியேன் ராணிப்பேட்டை மணியரின் பணிவான வணக்கத்தை சொல்லி இந்த பங்குனி மாத பலன்களை எனது கண்ணோட்டத்தில் எனக்கு அறிந்த கடுகளவு உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மிதுன ராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதம் காலபுருஷ தத்துவத்தின்படி நமக்கு எவ்வாறு என்ன சொல்கிறது கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே மிதுன ராசியில் பிறந்தவர்கள் கடின உழைப்பாளியாக இருப்பீர்கள். உங்களுக்கு புதனுடைய வீடு தான் ஆட்சி வீடு. அதனால் எந்த விதமான சங்கடம் இல்லாமல் கடந்த காலங்களை விட இந்த மாதம் சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக அமையும். நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அது நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பொருளை ஈற்றவும் பொருளாதாரப்படி மொத்தமாக எல்லா விதத்திலையும் மாற்றமாக இருக்கக்கூடிய ஏற்ற வழியிலே காதுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். உங்களுடைய குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். எந்த விதமான இதுவும் இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளையும் மகிழ்ந்து இருக்கக்கூடியவர்கள் தான். ஒன்றே ஒன்று பொருத்தம் என்ன, பலமானது இந்த மாதங்களை உங்களுடைய செல்வந்தர்களாக இருக்கட்டும், பலம் உள்ளவர்கள் உங்கள் கூட எப்போதுமே இருப்பாங்க இந்த மாதம். அப்போ நம்ம அவர்களை வைத்து சில விஷயங்களை சாய்த்து கொள்வீர்கள் என்பதிலே சந்தேகமில்லை. அதே பொருளை நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ரத்த சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய சொந்த உறவினர்களில் ரத்த சம்பந்தப்பட்டார்கள், அதாவது பங்காளிகள்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இடங்களில் சுப செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் எந்த குறையும் இல்லை. நீங்கள் டிரான்ஸ்ஃபர் கேட்டாலும் எதிர்பார்த்த அளவுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அதிக உயர் அதிகாரிகள் வேலை செய்கிற இடத்துல பதவி மாற்றங்கள், இணைப்பணி மாற்றங்கள்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்துலேயும் வர்த்தகமாக இருந்தாலும் கமிஷன் ஏஜென்ட் மாதிரி இருந்தாலும் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதாவது சமயத்தில் சின்ன மைனஸ் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு குதிகால் எலும்பு நரம்பு சம்மந்தப்பட்ட சில மருத்துவங்கள் இருக்கும், அது முடியலன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமே தவிர அதனால் பெருசாக பாதிப்போ நிறைய மெடிசன் செலவோ இருக்காது. நீங்கள் செய்ய வேண்டியது ரத்த சம்மந்தப்பட்ட ஆளுங்களுக்கு சுப செலவுகள் வரும் தான் சொல்லியிருக்கணும் தவிர உங்களுக்கு சாதாரணமே புதனுடைய ஆதிக்கத்தினால பலகீனமாக இருக்கக்கூடியது நரம்பு சம்மந்தப்பட்டது ஒரு பலகீனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வரக்கூடிய உபாதைகள் தானே தவிர பெருசாக மருத்துவ செலவு போய் வேலை செய்யணும் அப்படின்னு இல்லை. அதனால் எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு இந்த மாதத்தில் இல்லை அப்படிங்கிறத தாராளமாக தைரியமாக இருக்கலாம். அது குடும்பத்தரசிகள் இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, வர்த்தகத்தில் இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, வேலை பலு மட்டும் அதிகமாகும். இப்போ சாதாரணமாக 8:30 மணிக்கு போய்ட்டு 6 மணிக்கு வரீங்கன்னா 8:30 மணிக்கு வருவீங்க. அந்த ஸ்டாஃப் மேல் அதிகாரிங்க இந்த வேலையை முடிச்சுட்டு போயிடுங்க, ஒர்க் லோடு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர நீங்கள் அதுக்கு சலிக்கிறவரும் கிடையாது. அதனால் வேலை பலு கூடுமே தவிர எந்த அதுக்கு ஏற்ற ஆதாயம் நமக்கு இருக்கும். அதனால் பக்கபலமாக இருக்கக்கூடிய மேலதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட்டாகவும் ஆதரவாகவும் இருக்காங்க. கடினமாக உழைச்சதுக்கு உண்டான பலனும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது பொருளாதார ரீதியாகவும் எல்லாமே மேம்படக்கூடியதாக இருக்கும். அதனால் நீங்கள் பொருள் வாங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய தெய்வம் என்ன, எதை செய்தால் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொன்னால் முழு முதற் கடவுள் சிவனை வழிபட்டிங்கன்னா இந்த கிரக தாக்கத்தினாலிருந்து இந்த பங்குனி மாதத்தில் நீங்கள் இழக்கக்கூடிய இலக்கு வச்சுருப்பீங்க. அந்த இலக்கை அடையிறதுக்கு உண்டான தடைகள், அந்த தடைகளை நீக்கிறது படிக்கற்களாக மாற்றி நமக்கு மாற்றி அமைக்கக்கூடிய, அதாவது இருக்கிறத இல்லாமல் இருக்கிறதுக்கும் இல்லாமல் இருக்கிறத இருக்கிறதா ஆக்கிறதுக்கு கடவுளால் மட்டும்தான் முடியும். அதனால் இந்த இறை வழிபாடு இல்லாமல் நம்மளால் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய இயலாது. அந்த அனுகிரகம் வந்து முழு முதற் கடவுளான சிவனை வழிபடும் போது உங்களுடைய தடைகளாக இருக்கக்கூடிய விஷயங்களை மாற்றி அமைக்கக்கூடிய சாதகமான சூழ்நிலையை உங்களுடைய பிரார்த்தனை மூலமாக நடைபெறும். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, பொதுவாகவே இந்த இண்டஸ்ட்ரியெல்லாம் ரொம்ப நல்லா தான் இருக்கும். நீங்கள் வியாபாரம் அது ஃபேப்ரிகேஷன் இரும்பு சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, தோல் தமிழ் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, நிஜ தொழிலாக இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த ஆண்டு பொதுவாகவே இண்டஸ்ட்ரியெல்லாம் நல்லா டெவலப் ஆகும் தான் சொல்லியிருக்கேன். அதனால் அதே சமயத்தில் சின்ன சின்ன உபாதைகள் எல்லாம் இருந்தது. அது என்னை பொறுத்த வரைக்கும் மைனஸாக இருக்கிறது அந்த நரம்பு போன் தான் உங்களுக்கு இருக்கும், பலகீனமாக இருக்குமே தவிர மற்றபடி உடம்புல வியாதிகள் சீராகிவிட்டது. கடந்த காலங்களில் இருந்த மன உளைச்சல்னால டென்ஷனால் வரக்கூடிய உடல் உபாதைகள்லாம் இப்போ சீராகிடுச்சு. உங்களுக்கே தன்னம்பிக்கை அதிகமாகிடுச்சு. அதனால தான் எக்ஸ்ட்ரா வேலை செய்ய சொன்னால் கூட நீங்கள் வேலை செய்ய தயாராக இருக்கீங்க. அதனால் பொருளாதார ரீதியாகவும் குடும்பத்திலையும் சரி மகிழ்ச்சி நிலவக்கூடியது, சுப நிகழ்ச்சிகளை கலந்தக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். அந்த மாதிரி பங்காளிக சபையில் வரக்கூடிய சுப நிகழ்ச்சிகளில் உங்களுடைய ஸ்பான்சர் எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது சுப செலவு தான், அந்த மாதிரி சொல்லலாம். ஒன்று. அதேமாதிரி உங்களுடைய பசங்களும் நல்லா படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல மதிப்பெண்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் குறை இருக்காது. வயதுக்கு ஏற்றால் போல் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு 55-60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் அந்த நரம்பு பிரச்சனை கூட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்றபடி சாதாரணமாக அந்த புதன் தசை நடந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கடன் வழக்குகள் இதெல்லாம் இருக்கும்னு சொல்லலாம். சுக்கிரதசை நடந்ததுன்னா நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னா இந்த லைஃப்பில் புதன் தசை வரும்போது தான் உங்களுக்கு தேவையான அந்த புதன் தசைங்கிறது வந்து மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் வரும்போது கடன் அதிகமாகிடும். அந்த கடன்லாம் இப்போ தவணைகளை கட்ட முடியாமல் இருந்தவங்களாம் இப்போ தவணையை கரெக்டாக கட்டுவீங்க. இஎம்டி கட்ட முடியல, பேங்க் லோன், ஹவுசிங் லோன் கட்ட முடியல அப்படின்னு இருந்தவங்களாம் இப்போ கட்டுறதுக்கான வாய்ப்பு சரியான தருணம். அதனால் கரண்டில் கொண்டு வந்துடுவீங்க. ஏற்கனவே ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களால் தவணை கட்ட முடியாமல் இருந்தது. இப்போ தவணையில் கட்டி ஓரளவு கரண்டில் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. எந்த விதமான சூழ்நிலையும் பாதிப்பான சூழ்நிலை எதுவும் இல்லை. அதனால் பெரிய குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்த அனைவருக்குமே இந்த நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவன்.
முதல் முதல் கடவுளே சிவன் தான். அதனால் ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன? சிவனை பார்வதி பரமேஸ்வரனை போற்றி நம்ம ஆரம்பிக்கிறோம். முழு முதற் கடவுள் சிவனாக இருக்கிறதுனால சிவனையும் பார்வதியும் பரமேஸ்வரனையும் முதல்ல போற்றுறோம். எப்படி சில கட்சித் தலைவர்கள்லாம் அவங்க தலைவர்கள் பேரை சொல்கிறாங்க முதல்ல, அந்த மாதிரி நம்ம சிவன் தான் முழு முதல் கடவுள். ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவான்னு சொன்னால் அந்த பரமேஸ்வரனை போற்றி நம்ம ஆரம்பிக்கக்கூடிய காரியங்களுக்கு அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. இது எல்லா கோவிலும் இந்த வார்த்தைகளை சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ஏன் சொல்கிறாங்கன்னா அதுதான் சிவனை போற்றி ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறது. அந்த சிவனை நீங்கள் வழிபடுகின்ற போது உங்களுடைய தடைகள்லாம் படிக்கற்களாக மாறி பங்குனி மாதத்தை செம்மையாக்கி கொள்ள சரியான தருணம். உங்களுக்கு பொற்காலம் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுக்கு புதன் தசையெல்லாம் நடந்தாலும் அந்த தவணைகள்லாம் சரியான கட்ட வேண்டிய தருணங்களோ உங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு பக்கபலமாக பக்கம் பலம் உள்ளவர்கள் உங்களுடன் இருப்பார்கள். அது யார் முகமாக அந்த நட்பு உங்களுக்கு கிடைச்சி அந்த காரியங்களை எல்லாம் சாதித்துக் கொள்வீர்கள் என்பதிலே எந்த விதமான மாற்றமும் இல்லை. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பங்குனி மாதம் சிறப்பான மாதம் என்று சொல்லி வழிபடுகிறேன். நன்றி, வணக்கம்.